தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கத்தோலிக்க திருச்சபையுடன் இணையும் பிரபல திருச்சபை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கத்தோலிக்க திருச்சபை இரண்டாயிரம் ஆண்டுகள் பாரம்பரியம் மிக்கது. அது பேதுரு அவர்களின் மேல் கட்டப்பட்ட திருச்சபை. ரோமை தலைமையாக கொண்டு செயல்படுகிறது. தற்பொழுது அதன் தலைவராக திருத்தந்தை பிரான்சிஸ் உள்ளார். கத்தோலிக்க த திருச்சபையிலிருந்து பிரிந்து எண்ணற்ற திருச்சபைகள் உருவாகின. முதல் முதலாக புராட்டஸ்டன்ட் என்ற அமைப்பும் அதற்கடியா அதற்கடுத்தபடியாக பெந்தகோஸ்தே என்ற அமைப்புகளும் உருவாகின. தற்பொழுது இண்டிபெண்டன்ட் சபைகள் நிறைய உருவாகியுள்ளன. இந்த சூழ்நிலையில் பல திருச்சபைகள் கத்தோலிக்க திருச்சபையை வெறுக்கின்றன. கத்தோலிக்க திருச்சபை கிறிஸ்துவுக்கு முரணானது, புறம்பானது, பிசாசுக்குரியது என்று தவறாக போதித்து வருகிறார்கள். வயிற்றுக்கு ஊழியம் செய்யும் போதகர்கள் இவ்வாறு கத்தோலிக்க திருச்சபையை குறை கூறி வருவார்கள். ஒரு பிரபல திருச்சபை கலைத்துவிட்டு கத்தோலிக்க திருச்சபையோடு இணைய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஆம், லுத்ரன் திருச்சபை, லுத்ரன் தமிழ் சுவிசேஷ லுத்ரன் திருச்சபை என்று தமிழகத்தில் அழைக்கப்படுகிறது. அந்த லுத்ரன் திருச்சபையை இந்தியாவிற்கு பரப்ப வந்தவர் தான் சீகன் பால் கையர், தமிழறிஞர் சீகன் பால் கையர். அந்த லுத்ரன் திருச்சபை கத்தோலிக்க திருச்சபையோடு இணைவதற்காக ஒரு முப்பது ஆண்டுகளாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. பேச்சுவார்த்தை இழுபறியில் உள்ளது. கத்தோலிக்க கொள்கை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆனால் நிர்வாக சிக்கல் காரணமாக இழுபறியில் உள்ளது. இந்த சூழ்நிலையில் ஏறத்தாழ ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக லுத்ரன் திருச்சபையை சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட குருக்கள் திருத்தந்தை அவர்கள் முன்னிலையில் கத்தோலிக்க திருச்சபையில் இணைந்தனர். ஆனால் அவர்கள் திருமணமானவர்கள். இருந்தாலும் கூட திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் அவர்கள் கத்தோலிக்க திருச்சபையில் இணைந்த லுத்தரன் குருக்களை கத்தோலிக்க குருத்துவ பணி ஆற்றுவதற்காக அனுமதி கொடுத்தார். அவர்கள் கத்தோலிக்க குருக்களாக தற்பொழுது பணியாற்றி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் லுத்தரன் திருச்சபை கத்தோலிக்க திருச்சபையோடு இணைவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. முடிவில் பேச்சுவார்த்தை முடிந்து விரைவில் கத்தோலிக்க திருச்சபையோடு லுத்தரன் திருச்சபை இணைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உலகம் முடியும் காலத்தில் ஒரே மந்தை ஒரே ஆயர் என்ற நிலை ஏற்படுவதற்கு இது அறிகுறி போல் தெரிகிறது.